ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 10ஆம் இடம் கர்மஸ்தானம். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 4 பாதங்கள், அவிட்ட 2 பாதங்கள். இதில் வந்து உத்திராட நட்சத்திரநாதன் சூரியன் மிகச்சிறப்பாக இருக்கிறாருங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கு செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அமோகமாக இருக்குது, ஆற்றலாக இருக்குது, ஆர்ப்பாட்டமாக இருக்குது. சூரியன் வந்து 2 கிரகங்களால் சுபத்துவமாகறாரு. குரு அண்டு சுக்கிரனால் சுபத்துவமாகி ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்தாலுமே மிகச்சிறப்பாக இருக்கிறார். அருமையான அமைப்பு, சிறப்பாக இருக்குது. பெண்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப ஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. 10ஆம் இடம் வலுப்புறது, தொழிலும் நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்து திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுக்கு நல்லா தான் இருக்குது. சந்திரன் வந்து பௌர்ணமி முடிஞ்சு இப்போதைக்கு வந்து சூரிய கேந்திரத்தை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. 2ஆம் தேதி வரைக்கும் சிறப்பாக இருக்குது. திருவோண நட்சத்திரத்துக்கு மே 2ஆம் தேதி வரைக்கும் மிகச் சிறப்பாக இருக்குது. அதுக்கடுத்து குரு பயிற்சி ஆன பின்னாடி கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவிட்ட நட்சத்திரநாதன் 3ஆம் இடத்துக்கு போயிட்டார் செவ்வாய். சிறப்பு, அருமையான அமைப்பு, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. மிக அருமையாக இருக்குங்க. 3 நட்சத்திரத்துக்குமே நல்லா இருக்குது. நான் செவ்வாய் பயிற்சிக்கு வீடியோ போடலை. இந்த வீடியோ வந்து சுக்கிரனுக்காக தான் போடுறேன். ஏன்னா சுக்கிரன் பயிற்சியாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி பயிற்சி ஆகிட்டார். 23ஆம் தேதி பயிற்சி ஆகிட்டார். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. 3ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சமாக இருந்தார். ராகு பிடியில் இருந்தார். ராகு சவாசத்தில் இருந்தார். இப்போ வந்து அவர் வந்து 4ஆம் இடம் மேசத்துக்கு போயிட்டார். மேசத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். மேசத்தில் சமம் ஆவார். வீடு கொடுத்த செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். நல்லா இருக்குங்க. மகர ராசிக்கு இப்போதைக்கு டயம் நல்லா இருக்குது. சரியா? உங்களுக்கு வந்து கோச்சார நிலைகள் மிகச்சிறப்பாக இருக்குது. குரு பயிற்சிக்கு முன்னாடியே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. புதனும் வந்து மார்க்கி ஆகிட்டார். மார்க்கினா என்ன, மறுபடியும் தன் ஏழு நிலைக்கு வந்து பயிற்சியாக உள்ளே வந்துட்டார். 3ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ புதன், செவ்வாய், சந்திரன் இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சூரியனும் சுபத்துவம் மாறாரு. சுக்கிரனால சுபத்துவம் மாறாரு. ஏன்னா சுக்கிரன் பயிற்சியாகி 4ஆம் இடத்துக்கு போனாலுமே அங்கே வந்து அஸ்தமனம் அடைகிறாரு. அஸ்தமனம் அடைஞ்சு சூரியனை சுபத்துவப்படுத்துறாரு. சிறப்பாக இருக்குது. மகர ராசினியர்களுக்கு அருமையான காலகட்டம். அதை சொல்லுவாங்கள்ல, கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த கெட்ட கிரகம் உங்கள் ராசிக்கு எட்டக்கூடிய சூரியன் வந்து மேசத்தில் உச்சம் அடைஞ்சாலுமே அவர் வந்து நல்ல கிரகங்களால் நல்ல நிலைமைக்கு வராரு. அது கெட்டவன் நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. ஒன்று, நமக்கு கெடுதல் செய்கிறவன் வந்து கெட்டு போயிடணும். கெட்டு போய் அவன் வந்து இருக்கிற இடம்லாம் போயிட்டான்னா நமக்கு வந்து கெடுதல் இருக்காது. சூரியன் அப்படித்தான், எப்போல்லாம் கெட்டு போகிறாரோ அப்போ மகரத்துக்கு நல்ல பலன்கள் இருக்கும். இன்னொரு வழியில் பார்த்தோம்னா சூரியன் எப்போல்லாம் நல்ல நிலைமைக்கு ஆறாரு, அதாவது கெட்டவன் திருந்திட்டான்னு அர்த்தம். கெட்டவன் வந்து நல்ல ஒரு கூட இருக்கிறாரு, கெட்டவன் வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறாரு. அதாவது ஒரு திருடன் வந்து 4 போலீஸ்காரங்கிட்ட மத்தியில் இருந்தானா இப்படி இருப்பானா, அவனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. வாழை சுருட்டிட்டு கம்முன்னு தன்னோட செயல்பாடை குறைச்சிக்கிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு யாருக்கும் கெடுதல் இல்லாமல் இருப்பான். ஏன்னா பாதுகாப்பு வலயத்தில் இருக்கான். அது மாதிரி சூரியன் இப்போ வந்து குரு அண்டு சுக்கிரன் என்ற பாதுகாப்பு வலயத்தில் சுபத்துவமாக இருக்கிறாரு. சரியா? தன்னுடைய கெட்ட எலும்புலாம் இழந்து நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால மகர ராசிக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி 8 குடையவன், கெடுதலை மட்டும் செய்கிறவர் சூரியன் தான். அவர் வந்து இப்போ வந்து கெட்டவன் மேன்மையான நிலையில் நல்ல நிலைமையில சுபத்துவமாக இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஒரு கல்லில் உங்களுக்கு 3 மாங்காய். எப்படி மாங்காய்னா சூரியன் நல்ல நிலைமைக்காராரு. அதுபோக சுக்கிரன் 4ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. வீடு கொடுத்த சூரியன் வந்து ஒரு வீடு கொடுத்த செவ்வாய் பரிவர்த்தனை யோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஸோ அருமையாக இருக்குங்க. உங்கள் ராசிக்கு 3, 4, 5ஆம் இடங்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. பற்றாக்குறைக்கு சந்திரனும் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறாரு 2ஆம் தேதி வரைக்கும், மே 2 வரைக்கும். பொதுவாக சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சொந்த பந்தத்தால் ஒரு ஏற்றம் இருக்கும். வீட்டுக்கு சொந்த பந்தம் வந்துட்டு போவாங்க. சொந்த பந்தத்து மேலும் ஒரு சப்போர்ட் இருக்கும். அவங்களால ஒரு ஏற்றம் இருக்கும், செல்வாக்கு இருக்கும். உங்களுக்கு நீங்கள் உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, செல்வாக்கு இருக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. சுக்கிரன் மேசத்தில் இருக்கிறது வந்து ஒரு பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு ஒரு ஆடம்பரத்தை கொடுக்கும், ஒரு ஆற்றலை கொடுக்கும், ஆசையை கொடுக்கும். மனதில் உள்ள அபிலாஷைகள்லாம் இந்த காலத்தில் செஞ்சு வைப்பீங்க. மேசம் வந்து ஒரு உமிழும் ராசி, நெருப்பு ராசி. அங்கே வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல ஒரு தீவிரமாக இருப்பீங்க. ஆளை நல்லா அலங்காரப்படுத்திக்கிறவங்க, தன்னை வெளிப்படுத்திக்கிறவங்க, தன் மனதில் உள்ளதெல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவீங்க. எண்ணியதெல்லாம் ஈடேறணும்னு அதுக்கு மெனக்கிடுவீங்க, அதுக்கு ஒரு உருவம் கொடுப்பீங்க, நல்லபடியாக இருக்கும். காதல் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது மிகச்சிறப்பு. குருவோட சம்மந்தப்படுறாரு மே 1ஆம் தேதி வரைக்கும். அதனால அருமையான அமைப்புங்க. காதல் பண்ணுறவங்களுக்கு தித்திக்கும். மகர ராசியில் காதல் பண்ணுறவங்க, திருமண அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 5 கூடிய 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளை வச்சுட்டு நல்லா ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளோட உயர்கல்வி படிப்பு, பிள்ளைகளால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்தையே பார்க்குறாரு. 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை சொந்த வீட்டே பார்க்குறாரு சுக்கிரன். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எப்போது ஒரு கிரகம் தான் சொந்த வீட்டை பார்க்குதோ அப்போ வந்து அந்த சொந்த வீடு வலுப்பெறும். சரியா? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. முதன்மை தொழில்காரகன் சூரியனை சுபத்தப்படுத்தினால தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். மகர ராசியில் தொழில், நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ஆடை, ஆபரணங்கள், நகை நட்டு, ஃபினான்ஸு, கலைப்பொருட்கள், திரைப்படத்துறை, கலை சம்மந்தப்பட்டது, கேலிக்கேட்டு சம்மந்தப்பட்டது, என்டர்டைன்மெண்ட் சம்மந்தப்பட்டது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், இது சம்மந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் சுக்கிரனோட ஆதிபத்தியம் என்னென்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இப்போதைக்கு இது சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. நல்ல விதமாகவே இருக்கிறது. மகர ராசிக்கு வந்து அதான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு. அதுக்கேற்ற மாதிரி இப்போதைக்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. சுக்கிரனும் தான் பங்குக்கு நல்ல நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அதுபோக சூரியனை சுபத்தப்படுத்துகிறாரு. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் உங்களுக்கு அந்தஸ்தை கொடுப்பாரு. நல்ல மனம் இருக்கும், வசீகரமாக இருப்பீங்க. உங்கள் வயதுக்கேற்ற மாதிரி தன்னை அலங்காரப்படுத்திக்கிறீங்க, வயதுக்கேற்ற மாதிரி அலங்காரப்படுத்திக்கிறீங்க, இனிப்பாக பேசுவீங்க, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், ஆடம்பர வாழ்க்கை இருக்கும், புத்துநுட்பமும் இருக்கும், சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறீங்க. எதனாச்சும் ஃபங்க்ஷன் இருக்கும் உங்களுக்கு. சரியா? அடுத்தடுத்து வருகின்ற காலகட்டத்தில் எதனாச்சும் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறீங்க. தாயுடைய அன்பு சிறப்பாக இருக்கும். தாயாதிகள் நல்லபடியாக இருப்பாங்க. சொந்த பந்தத்தால் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. வாகன வசதி இருக்கும். சுக்கிரன் ஏற்கனவே வாகனத்துக்குள்ள கிரகம் தான். அதனால் புதுசாக வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறதுக்கும் நல்ல நினைப்பு இருக்குது, நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. போஜன சுகம் இருக்கும், நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, வித்தியாசம் தெரியும். சரியா? அடுத்த வருகின்ற நாட்களில் வித்தியாசம் தெரியும். நீங்கள் வழக்கமாக சாப்பிட்றதுக்கும் இப்போ சாப்பிட்றதுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியும். வீட்டில் வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். பொதுவாக சுகஸ்தானம் வலுப்பட்டாலும் குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் பெண்கள் நல்லா இருப்பாங்க. பெண்கள் நல்லா இருந்தால் வாய்க்கு ருசியாக சமைச்சு போடுவாங்க. இதுதான் சூட்சுமம். இது ஒன்றும் பெருசாக சோசியத்தை பார்த்தோம் சொல்ல கிடையாது. எப்பெல்லாம் பெண்கள் நல்ல மைண்டில் இருக்கிறாங்களோ அன்றைக்கி சமையல் நல்லா பண்ணுவாங்க. இது பொதுவானது. சரியா? இப்போ அது நல்லா இருக்கும். மகர ராசியை சேர்ந்த பெண்கள் இல்லத்தரசிகள் நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அதனால் கணவன்மார்களுக்கு நல்ல வாய்க்கு ருசியாக வடித்து போடுவீங்க, சிறப்பாக இருக்கும். போஜன சுகம் நல்லா இருக்கும். வீடு மனை மாற்றுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கிறது. இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு நேரமாக இருக்குது. கலை உள்ள பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைப்பீங்க. வீட்டுக்கு எதனாச்சும் கலை அம்சம் உள்ள பொருட்களை வாங்கி வைக்கிறது, வீட்டுக்கு எதனாச்சும் அலங்காரம் படுத்துறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும். அதுபோக ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, உணவு பண்டம் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வந்து புதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஏன்னா புதன் தான் புத்தகத்துக்கு வருவார், எஜுகேஷனுக்கு வருவார். அதனால் அவர் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சுக்கிரன் வந்து 23-4-2024 உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே நேரத்தில் 6-5-2024 அஸ்தமனம் அடைகிறாரு. அஸ்தமனம்னா என்ன? சூரியனை சுபத்துவப்படுத்திட்டு இவர் கொஞ்சம் ஏழ்மையில் மாறுவார். இருந்தாலும் 4ஆம் இடம் ஒரு கேந்திரத்தில் சுக்கிரன் அஸ்தமனம் அடைகிறது நல்லதான். அவர் அஸ்தமனம் அடைகிறவர் வந்து 4-7-2024 வரைக்கும் அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து கடகத்தில் வந்து உதயமாறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 4, 5, 6ஆம் இடத்துக்கு போகிறது கூடுதல் சிறப்பு தான். அடுத்தடுத்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க கொடுக்குறாரு. மகர ராசிக்கு 4ஆம் இடம் செவ்வாய் வீட்டுக்கு போகிறாரு. செவ்வாய் வந்து ஒரு அதிகாரமுள்ள கிரகம். ஸோ செவ்வாயுடைய மூலத்திருவன ஆட்சி வீட்டுக்கு போகிறதுனால உங்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்படுவீர்கள். அதாவது உங்கள் உத்தியோகத்துக்கு போகிறவங்க உங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும், உங்கள் பணி பாராட்டப்படும். சரியா? அதுபோக இசைத்துறையில் இருக்கிறவங்க, நகை கடை வச்சுருக்கிறவங்க, நகை வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வணிகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். வணிகம் பண்ணுறவங்க, ட்ரேடிங்கில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய திட்டங்கள் திட்டலாம். அதுக்கு வந்து நல்ல ஒரு பிறரோட ஒத்துழைப்பு கிடைக்கும். டீம் ஒர்க் நல்லபடியாக இருக்கும். சரியா? உங்களோட அளவு சரியான அமைப்பாக இருக்கும். உங்களோட அர்ப்பணிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உத்தியோகத்துக்கு போனாலும் சரி ரொம்ப டெடிக்கேஷனாக இருப்பீங்க. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு வெற்றி வாய்ப்புக்கு வந்து ஒரு சாதகமான காலமாக பார்க்கப்படுகிறது. சொத்து முதலீடு அல்லது வீடு தொடர்பான செலவுகள் உங்களுக்கு வரும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. அதனால் பின்னாடி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரியா நேர்களே? அதிகமாக நல்ல ஒரு வித்தியாசமான அணுகுமுறையில் இருப்பீங்க. சுற்றுப்புறத்தை வந்து மேம்படுத்துவீங்க. வீட்டை சுற்றி நல்லா சுத்தமாக வச்சுக்கிருவீங்க, அழகு பண்ணுவீங்க. வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இப்படி நல்லபடியாக பார்ப்பீங்க. அலங்காரம் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம், மனையத்தான் கொடுக்கும். ஸோ சுற்றுப்புறத்தை வந்து சிறப்பாக வச்சுக்கிருவீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து சுகாதாரத்தையும் கொடுக்கும், ஒரு கலை உணர்வையும் கொடுக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாண்டிங் இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேச ராசியில் சுக்கிரன் இருக்குது வந்து உறவில் ஒரு இணக்கம் இருக்கும். சரியா? ஒரு ஈகராக இருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க, ரசவாதமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து கொஞ்சம் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க. இது குறிப்பாக வந்து தாய்மார்கிட்ட நல்லா இருப்பீங்க. தாய்கிட்ட ரொம்ப பாசமாகவும் இருப்பீங்க. கணவன் மனைவி உறவும் நல்லா தான் இருக்கும். சரியா? சுக்கிரன் ஒரு பெண்ணுக்குள்ள கிரகம் தான். அது தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, தமக்கையாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட உங்களுடைய ஈடுபாடு நல்லாயிருக்கும். இதில் பெண்கள்னால் ஆண்கள் மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பீங்க. ஆண்கள்னால் பெண்கள் மேலே ஈடுபாடாக இருப்பீங்க. சரியா? மாற்றி எடுத்துக்கணும். நான் தனிச்சு சொல்லலை, மொத்தமாக தான் சொல்கிறேன். சரியா? உங்களுக்கு வந்து 4ஆம் இடங்கிறது வந்து செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா ஒருத்தர்பால் ஒருத்தர் பிரியமாக இருப்பீங்க. பெண்கள் வந்து ஆண்கள் மேலே பிரியமாக இருப்பீங்க. அண்ணன் தம்பி மேலே, கணவர் மேலே, மாமனார் மேலே, மச்சினை மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடாக குடும்பத்தில் ஒரு பாச பாசமாக இருப்பீங்க. பெண்களும் அப்படி தான், ஆண்களும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருப்பீங்க. சுய பாதுகாப்பு இருக்கும், எதுலையும் கவனமாக இருப்பீங்க. சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. அதனால் உணர்ச்சியை குறைச்சிக்கோங்க. அதான் உணர்ச்சினா என்ன, கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் ஆகுவீங்க. சில நேரத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவீங்க உணர்ச்சி வசப்பட்டு. அந்த நேரங்களில் வந்து கொஞ்சம் உணர்ச்சியை குறைச்சிக்கணும். யோகா தியானம் பண்ணுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சூரியன் சுபத்தமாக இருந்தாலுமே 4ஆம் இடத்துல இருக்க சூரியன் வந்து பெண்களால் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. ஆனால் நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். சில நேரங்களில் வந்து <clears throat> சூரியன் வந்து 4ஆம் இடத்துல உஷ்ண சூரியனாக இருக்கார். உஷ்ண சூரியன் என்ன உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருக்க சூரியன் பெண்களால் விரோதத்தையும் கொடுப்பார், தேக ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். தேக ஆரோக்கியத்தை கெடுப்பார். தேக ஆரோக்கியத்தை கெடுக்காரு என்ன, உணர்ச்சி வசப்பட்டு எதனாச்சும் மனதில் ஒரு சில கவலைகளை கொடுப்பார். இருந்த போதிலும் குருவும் சுக்கிரன் இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ள இருக்கும். சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் சூரியன் சரியில்லாதவங்களுக்கு அந்த நிலைமையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எமோஷன் ஆகாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. அதுக்கு வந்து யோகா தியானம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாராலையும் யோகா தியானம் பண்ண முடியாது, ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது. வேலை வெட்டி பார்க்கறது பெரிய விஷயம் இருக்குது. இதில் எங்கே சார் யோகா பண்ணுறது தியானம் பண்ணுறது அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் மனதை அடக்கிக்கோங்க, அவ்வளோதான். சாந்தமாக இருங்க. சரியா? சாந்தமாக இருங்க. குடும்பத்தில் வந்து யாரோ ஒரு பெண் மூலியமாக ஒரு சில பிரச்சனை வருதுன்னா சாந்தமாக இருங்க. மேக்ஸிமம் உங்கள் மேலே பிரச்சனை இருக்காது. பெண்கள் அவங்க வேறு ராசியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்க பெண்கள் அவங்க மூலியமாக சில எமோஷன் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த நேரம் நீங்கள் விட்டு கொடுத்து போயிருங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஓய்வான நேரத்தை நல்லபடியாக எடுத்துக்கோங்க. இயற்கையோடு செலவு பண்ணுங்க, நேரத்தை செலவு பண்ணுங்கள். எங்கேனாச்சும் வெளியே போங்க, பிக்னிக் போங்க, வாக்கிங் போங்க, வண்டி எடுத்து டூர் போங்க, கடலோரம் உள்ள பீச்சுக்கு போங்க. இயற்கையோட நல்லா ஒரு ரிலாக்ஸாக ஒரு இடத்துக்கு போங்க. இல்லைன்னா பார்க்குக்கு போங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கவலையும் மறக்கப்படும். சரியா நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் வந்து அஸ்தமனம் அடைகிறாரு வருகிற மே 6ஆம் தேதிக்கு மேலே. அந்த அஸ்தமன பலன்களையும் இதில் வந்து நான் சொல்லிடுறேன். அஸ்தமனம் அடையும் போது உங்கள் வாழ்க்கை வசதிகள் அதிகரிக்கும். சரியா? உங்கள் தேவைகள் வந்து நிறைவேற்றப்படும். திருப்தியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க்கை வந்து சிறக்கும், தொழில் மிக சிறப்பாக இருக்கும். சரியா? உங்களுடைய வேலை பார்க்குற விதங்கள் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் பண்ணுறவங்க நல்ல மிக சிறப்பாக வேலை பார்ப்பீங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறதுங்க. ரொம்ப அர்ப்பணிப்பாக இருப்பீங்க. இதனால் வந்து வேலை பார்க்குற இடத்துல ஒரு பாராட்டப்படுவீர்கள். அலுவலகத்தில் வந்து பாராட்டப்படுவீர்கள். மேலதிகாரியோட ஆதரவு இருக்கும். உடன் வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு இணக்கமாக வேலை பார்ப்பாங்க. வியாபாரத்தில் சில இடைவிடாத பிரச்சனைகள் இருக்கும். சரியா? இருந்த போதிலும் புத்திசாலித்தனத்தால் அதை சமாளித்து நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வருவீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் அஸ்தமனம் அடைகிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு கேந்திரத்தில் ஒரு கிரகம் அஸ்தமனம் அடையலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அதனால் நிதி ஆதாயங்கள் நல்லபடியாக இருக்கும். ஃபினான்ஷியல் கண்டிஷன் நல்லபடியாக இருக்கும். பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த சூழ்நிலையில் பணம் அதிகமாக வரதுனால பணத்தை சேமிக்கலாம். நீங்கள் பணத்தை சேமிக்கணும், அது சரியாக பயன்படுத்துங்க. சரியா நேர்களே? அதுபோக மேச ராசியில் சுக்கிரன் அஸ்தமனம் அடைகிறது. கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். சரியா? அந்த உறவை வந்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. உணர்வாலும் சிந்தனையாலும் செயலாலும் சிறப்பாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, நல்லபடியாக இருக்கும். சரியா? கணவன் மனைவி உறவை வந்து இது பலப்படுத்தும். இந்த காலகட்டத்தில் தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். இந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் அஸ்தமனம் வந்து நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. 6/5 மே 6ஆம் தேதிக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். அந்நேரம் குருவும் பயிற்சியாக போயிடுவார். மிகச்சிறப்பாக இருக்குங்க. மகர ராசிக்கு வந்து நல்லா இருக்குது. கோச்சார நிலையில நல்லா நல்லா இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க நீ எல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிற, எனக்கு அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதுக்கு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசா புத்தி தான், கிரக நிலைகள் சரியில்லாமல் இருக்கும். சுக்கிரன் சரியில்லாமல் இருந்தாருன்னா குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும். சரியா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து சூரியன் கூட சேர்ந்து அஸ்தமனம் அடைகிறாரு. உங்கள் ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் லக்கண ரீதியாக 3, 8, 12 இருந்தாருன்னா கெடு பலன்களை தான் கொடுப்பார். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி 3, 8, 12 அவர் இருக்கக்கூடாது. அதுபோக அவர் கடகம் சிம்மத்திலே இருக்கக்கூடாது. கடக சிம்மம் 2 வீட்டில் இருந்தாலும் சில தீய பலன்களை கொடுப்பார். ஏன்னா கடக சிம்மம் வந்து சுக்கிரனுக்கு வந்து பகமை வீடு. சரியா? அதனால் கோச்சார பலன்கள் எல்லாமே உங்கள் ஜனன ஜாதகத்தை ரெஃபர் பண்ணி தான் பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஜாதகம் இருக்கும். ஒவ்வொரு ஜாதகத்திலுமே வந்து சுக்கிரன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலையில் இருப்பார். நல்ல நிலைமையில் இருந்தார் வச்சுக்கோங்களேன், இப்போ அள்ளி கொடுப்பாருங்க. இந்த வருகின்ற நாட்களில் நல்லா அள்ளி கொடுப்பார். சரியா? 23ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஏப்ரல் 23 அடுத்து வருகின்ற நாளில் அவருடைய காரகத்துவம் ஆதிபத்தியத்தை கொடுப்பார். காரகத்துவம்னா என்ன? சந்தோஷத்தை கொடுப்பார், இன்பத்தை கொடுப்பார், வண்டி வாகனத்தை கொடுப்பார், விவசாயத்தில் நல்ல ஒரு இடத்த கொடுப்பார். ஆள் நல்லா இருப்பீங்க, ஆடம்பரமாக இருப்பீங்க, ட்ரெஸ்ஸு நல்லா ட்ரெஸ்ஸு போட்டுக்கிருவீங்க, தன்னை அலங்காரப்படுத்திக்கிறவங்க, பெண்களுக்கு வேண்டியவனாக இருப்பீங்க, ஆண்கள்னால் பெண்களுக்கு வேண்டியவனாக இருப்பீங்க, பெண்கள்னால் ஆண்களுக்கு வேண்டியவனாக இருப்பீங்க, பிரியமாக இருப்பீங்க, நல்லா ஒரு க்ளோஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சரியா? அது போக வந்து வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. நல்லா சுக்கிரனை வந்து ஒரு சந்தோஷத்துக்குள்ள கிரகம், சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன். நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையை வந்து ரசித்து ருசித்து வாழ்வீங்க. இதெல்லாம் செய்வார். ஆதிபத்திய விசேஷம் 5, 10 குடையவன். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும். குறிப்பாக தகப்பன் வழி உறவு முறையில் இருக்கிற அத்தை சித்தி இவங்களாம் நல்லபடியாக இருப்பாங்க. சரியா? தகப்பன் வழி உறவு முறையில் இருக்கிற பெண்கள் நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது என்ன முறை வந்தாலும் சரி, தகப்பன் வழியில் உள்ள உறவு முறை பெண்கள் நல்லபடியாக இருப்பாங்க. இப்படி சில பலன்கள் நல்ல பலன்கள் நடக்கும். ஆதிபத்திய விசேஷத்தை கொடுப்பாரு. 10ஆம் இடம் தொழில் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழிலில் மிக சிறப்பாக இருக்கும். ஜவுளி வியாபாரம், நூல் வியாபாரம், பாத்திர வியாபாரம், நகை கடை வியாபாரம், அழகு பொருட்கள் உள்ள வியாபாரம், பியூட்டி பார்லரு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பால், தயிர், வெண்ணெய், கால்நடை, இப்படி நிறைய சொல்லலாம். விவசாயம், இப்படி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இனிப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதைத்தான் நான் சொன்னேன், நான் உணவு பண்டங்கள் சொன்னேன். இப்படித்தான் பலன்கள் போகும் நேயர்களே. சரியா? நல்லா இருக்குது. மகர ராசிக்கு மாற்றம் நல்லபடியாக வருது. ஏழரை சனியிலிருந்து கொஞ்சம் நல்லா விலகிட்டீங்க. சரியா? 2 நட்சத்திரம் நல்லா விலகிட்டீங்க. உத்திராடம் திருவோணம் நல்லா விலகிட்டீங்க. உத்திராடம் பரிபூர்ணமாக விலகிட்டீங்க. திருவோணத்து கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே மாற்றம் வந்துருச்சு. இருந்தாலும் சனி பகவான் வந்து இன்னும் அவர் போகணும், பூரட்டாதிக்கு போயிருக்கிறார். பூரட்டாதி 1ஆம் பாகத்துக்கு போயிருக்கிறாரு.
திருவோணம் 3 மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு, அந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குது. சரியா? செப்டம்பர் மாதம் ஆகணும். 1 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பரிபூர்ணமாக விலகிட்டாங்க. அப்படி 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்க கமெண்ட்ஸில் போடுங்க. சார் நான் திருவோணம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்கேன், பரவாயில்ல சார், இந்த ஏழரை சனியில் இப்போ நல்லா இருக்கேன். அதாவது உங்களுக்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியும், நம்ம போன வருஷம் இருந்ததை காட்டிலையும் 2022 23 2021 22 இருந்த காட்டிலையும் 22 23 இருந்த காட்டிலையும் இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற திருவோணம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கமெண்ட்ஸ் போடுங்க. ஏன்னா நான் ஓரளவு அப்சர்வேஷன் பண்ணி தான் சொல்கிறேன், எல்லாமே டிகிரி வைஸ் பார்த்து தான் சொல்கிறேன். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். உத்திராடம் சிறப்பாக இருக்குங்க, அது நல்லா இருக்குது. அப்படி சரியில்லாதவங்களுக்கு வந்து தசா புத்தி சரியில்லாமல் இருக்கும். குரு திசையோ சனி திசையோ ராகு திசையோ நடக்கும். அதில் ராகு குரு சனி வந்து இட கூடமாக இருப்பாங்க. அதில் அந்த சனி இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி கூட ஒரு நண்பரோட ஜாதகம் பார்த்தேன், பேர் சொல்ல விருப்பப்படலை. இன்றைக்கி காலையில் தான் பார்த்தேன் நான். சென்னையை சேர்ந்தவர் தான். அவருக்கு வந்து கரெக்டாக சனி திசையில் சுக்கிரப்புத்தியில் ராகு அந்தரம் நடக்கு. கரெக்டாக இல்லை, ராகு கரெக்டாக 12ஆம் இடத்துல சனியில் சந்திரன் கூட சேர்ந்து உட்காந்துருக்கிறாரு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், கரெக்டாக அந்த ராகு வேலையில் தான் பார்த்தேன். 10:30 to 12 10:30 to 12 இன்று வெள்ளிக்கிழமை 10:30 to 12 தான் ஒரு ப்ரிடிக்ஷன் வந்தது. ஒரு எமர்ஜென்சிக்காக உடனே பார்த்து கொடுத்தேன். கரெக்டாக இருக்குது அவருக்கு. சரியா? அந்த நாள் கணக்கில் சொல்லியிருக்கிறேன், நாள் கணக்கில் அந்த அந்தரம் சூட்சுமத்தை சொல்லியிருக்கிறேன், கரெக்டாக இருக்குது. சரியா? ஏன்னா அவர் திடீர்னு குர்ஷியில் ஆயிடுச்சு, ஒரு நெக்கு மூமெண்ட்டில் இருக்கிறாரு. அவருக்கு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வந்து திருவோண நட்சத்திரம் தான். அவர் நம்ம வீடியோ பார்த்து சொன்னார், நீங்கள் என்ன சார் ஆவுங்கிறீங்க, அள்ளி விடுறீங்க, ஆனால் எனக்கு இல்லையா சார், நான் ரொம்ப நெருக்கடியில் இருக்கேன், இருக்கவா போகவா அப்படின்னு ஒரு இதில் சொன்னார். சரியா? ரொம்ப ஒரு செஸ்ஸில் இருக்கேன்னு. ஆனால் ஜாதகத்தை வாங்கி தசாபுத்தியை வாங்கி உள்ள சசநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சுமத்தை பார்த்து கணக்கு போட்டு பார்க்கும்போது கரெக்டாக அவருக்கு வந்து காம்ப்ளிகேஷன் இருக்குது, ரொம்ப குருஷியலாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 6 நாளைக்கு இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தில் சில பேருக்கு வந்து அந்த தசாநாதர் புத்திநாதர்கள் நல்ல நிலைமையில் இருக்க மாட்டாங்க. சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, கோச்சார அமைப்புங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் அமைப்பு தான், இது கை கொடுக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு முக்கியமான அமைப்பு தான், இதையும் நீங்கள் தவிர்க்க முடியாது. சரியா நேயர்களே? அதுக்காக தான் நான் போடுறேன் நான். பட் இருந்த போதிலும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் உள்ள தொடர்பு வந்து இதை தூக்கிட்டு போகும். அங்கே உள்ள தொடர்பு வந்து இதை வந்து லீடு கொடுக்கும், நல்லபடியாக இருக்கும். அதாவது ஒரு கதவை ரெண்டு பக்கமும் செய்கிறோம், நம்ம கதவை தள்ளவும் செய்கிறோம், இழுக்கவும் செய்கிறோம். ஸோ ரெண்டு வேலைக்கும் கதவு பயன்படுது. சரியா? உங்கள் ஜனன ஜாதகத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. ஜனன ஜாதகம், அடுத்து கோச்சார நிலைகள். ஒரு கதவை இழுக்கவும் செய்யலாம், தள்ளவும் செய்யலாம், அதுபடி தான். ஓகே, நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சுக்கிரன் வந்து இப்போ சிறப்பாக இருக்கிறாரு. அடுத்தடுத்து நல்ல பலங்களாக நடக்குது, பார்த்துக்கோங்க. குரு அடுத்த நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. குரு பயிற்சிக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். குரு பயிற்சிக்கு 70 மார்க் கொடுத்துருக்கிறேன் நான். குரு பயிற்சி வீடியோ அதில் இருக்குது, லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். குரு வந்து 5ஆம் இடத்துக்கு போய் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராகு இப்போ சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. ஆனால் செவ்வாய் கூட சேர்ந்துருக்கிறாரு. 7ஆம் தேதி வரைக்கும் ஏழை பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு 7ஆம் தேதிக்கு மேலே 3ஆம் இடத்துல செவ்வாயும் ராகு சேர்ந்து இருப்பாங்க. அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துல தனிச்சிருந்தாருன்னு நல்ல பலனை கொடுப்பாரு. ராகுவோட சேரும்போது சில டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். அது யார் யாருக்கு எந்தெந்த உறவு முறையில் நடக்கும், எந்தெந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அதை சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் 3ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்ப்பார், அடுத்த ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ 6, 9, 10 உத்தியோகஸ்தானம், கடன், நோய், எதிரி, பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால சில சில சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை 7ஆம் தேதிக்கு மேலே கொடுப்பாரு. அப்படி கொடுக்குற காலகட்டத்தில் சுக்கிர அஸ்தமனமாகி பேலன்ஸ் பண்ணுவார். இதுதான் ஜோதிடம். சரியா? செவ்வாய் ராகுவோட சேர்ந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். ஆனால் நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். 3ஆம் இடம் உபயசான ஸ்தானத்தில் தான் பண்ணுறாரு. இருந்த போதிலும் செவ்வாயும் ராகும் ஒரு இடத்துல ஒன்றும் சேரக்கூடாது. ஏன்னா ஒரு பாவ கிரகமும் ஒரு சர்ப்ப கிரகமும் ஒன்றா இருக்கக்கூடாது. ஆனால் நீர் ராசியில் தான் இருக்கிறாங்க, மீன ராசியில் தான் இருக்கிறாங்க. செவ்வாயோட ஆதிக்கம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். நீர் ராசியில் ரொம்ப எல்லாம் அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் ராகு ஓரளவு இயல்பாக தான் இருப்பார். செவ்வாய் போய் தான் ராகுவை கெடுப்பார். சரியா? அதனால் உங்களுக்கு 3ஆம் இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். உடல் சோர்வு, அசதி, கொஞ்சம் மந்த நிலை இதெல்லாம் இருக்க தான் செய்யும். நான் 7ஆம் தேதிக்கு மேலே அதை ரிவைஸ் பண்ணுறேன். செவ்வாயும் ராகுவும் தனித்து இருந்து என்ன பலன்களை செய்வாங்க, எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் நான் சொல்கிறேன். நான் ஒரு 10 விஷயம் சொன்னேன்னா 10ம் அப்படி தான் இருக்குன்னு நான் சொல்லவே மாட்டேன். 10ல் கண்டிப்பாக ஒரு 4 விஷயம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? இல்லைன்னா ரிலேட்டடாக இருக்கும், அவ்வளோதான். எக்ஸாக்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ரிலேட்டடாக இருக்கும். எப்பயுமே இந்த கோச்சார பலன்கள் related to life, physical life, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் வந்து நாங்கள் சொல்கிற பலன்கள், அதாவது பொது ஜோதிடமாக இருந்தாலும் சரி, மற்ற ஜோதிடர்கள் சொல்கிறதா இருந்தாலும் சரி, ஆனால் அவங்க கரெக்டாக சொல்லணும். கரெக்டாக சொன்னாங்கன்னா ரிலேட்டட் டு ப்ராக்டிக்கல் லைஃப், அதுதான் ஃபிசிக்கல் லைஃப்னு சொன்னேன். ஃபிசிக்கல் லைஃப்பை கூட சொல்லக்கூடாது, அந்த வார்த்தை சரி கிடையாது. ப்ராக்டிக்கல் லைஃப்னு சொல்லணும். ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில் வந்து இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கும், தொடர்புல இருக்கும், தொடர்புடையவாக இருக்கும், அவ்வளோதான். இதுதாங்க ஜோதிடம், அனுமான சாஸ்திரம் தானே. உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் இந்த பலன்கள்லாம் ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து உங்களுக்கு தொடர்புடையதாக இருக்கும். அந்த தொடர்பு நல்ல தொடர்பாக ஆகாத தொடர்பானு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? நல்லபடியாக இருக்குங்க, வாழ்த்துக்கள். இப்போதைக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் இரவு 8 to 9 வீட்டில் ப்ரே பண்ணுங்க, எல்லா சாமியும் கும்பிடுங்க, மகாலட்சுமி தாயும் கும்பிடுங்க. சரியா? கும்பிடுறது கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே மகர ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்ல ஒரு யோகம் கொடுக்குற கிரகம். உங்கள் ராசிநாதனை காட்டிலும் சுக்கிரன் தான் வந்து ராசியை தூக்கி விடுவார். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, ராசிக்குன்னு ஒன்று இருக்குது, ராசிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது. ஸோ ராசிக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, ஒரு மதிப்பு இருக்குது. அந்த மதிப்புக்கு வந்து பெருமை சேர்க்கிற கிரகம் வந்து சுக்கிரன் தான். அதனால் எப்பயுமே வந்து மனதில் வந்து அந்த மகாலட்சுமி தாயை வேண்டிக்கோங்க. சுக்கிர ஓரையில் இரவு 8 to 9 வெள்ளிக்கிழமை கும்பிடுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு 10 நிமிஷம் சரியா ஒரு பத்தியை காட்டிட்டு கும்பிடுங்க. கரெக்டாக 8 மணி ஒரு நல்ல டைம் தான். 8 to 9 சாப்பாடுக்கு முன்னாடி, நைட் டிஃபன் எடுக்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரை நினச்சி கும்பிடுங்க. எல்லா சாமியும் கும்பிடுங்க, எங்கள் தெய்வத்தை கும்பிடுங்க, எல்லா தெய்வத்தையும் கும்பிடுங்க. பட் தாயாரே நினச்சி கும்பிட்டுட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும். அது வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா அந்த திருமகளுடைய வாசம் வீட்டில் இருக்கும். சீதையை வந்து வாசம் பண்ணுவா. நான் நிறைய தாந்திரிய மந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். நிறையா சொல்லியிருக்கிறேன். இந்த பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், சரியா, இந்த 3, அப்புறம் கிராம்பு, இந்த 4 பொருட்களையும் வச்சு ஒரு பொட்டணம் மாதிரி போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. அன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி கூட வெள்ளிக்கிழமை தான். ஆனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 7 மணிக்கு கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். 7 மணிக்கு மேலே கூட செய்யலாம். சரியா? 8 மணி, 8 to 9 அதை நான் சொன்ன 4 பொருட்களில் ஒரு மஞ்சள் துணியில் சின்ன பொட்டணம் மாதிரி கட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. பயபக்தியோடு சாமி கும்பிடுங்க, நைவேத்தியம் பண்ணுங்க. கற்கண்டு, பசும்பால், இல்லைன்னா பாயாசம் வைங்க, இல்லைன்னா வெள்ளை கலர் ஸ்வீட்டு பால்கோவா, இல்லைன்னா வெள்ளை கலர் ஜாங்கிரி வச்சு ஒரு பீஸ் வச்சு நீங்கள் படையில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த பொட்டணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 பொருட்கள் சேர்ந்த பொட்டணத்தை பீரோவில் வச்சுருங்க. பீரோவில் பணம் இருக்கிற இடத்துல வச்சுருங்க. நல்ல நறுமணத்தோடு இருக்கும், நல்ல பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும் வாழ்க்கையில். சரியா? சில இது இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது நம்ம ஜாதகத்தின்படி சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். மூக்கு இருந்தால் சளி பிடிக்க தான் செய்யும், ஜலதோஷம் பிடிக்க தான் செய்யும். அதுக்காக மூக்கை கட் பண்ணி கீழே போட முடியாது. பட்டு ஆனால் மூக்கு தேவை சுவாசம் பண்ணுறதுக்கு. அது மாதிரி தான் ஜலதோஷம் பிடிக்குதே, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம யாரும் மூக்கை எடுக்க முடியாது. அது மாதிரி தான் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இந்த காரியங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நிலைமை சமாளிக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சந்தோஷம் இருக்கும். எந்த நிலைமை கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு சக்தியை வந்து அந்த தெய்வங்கள் கொடுக்கும். சரியா? அந்த சுக்கர் மகாலட்சுமியுடைய கடாட்சம் வீட்டில் இருந்துச்சுன்னா அனைத்து வித எதிர்ப்பு சக்திகளும் தீர்ந்து போயிடும். சரியா? நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே அடிபட்டு போயிடும். எதிர்மறை சிந்தனைகள்லாம் அடிபட்டு போய் நேர்மறை சிந்தனை வளர்க்கும். அதுக்காக தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சாமி கும்பிட சொன்னேன் நான். காலையில் 8 to 9 வந்து உங்களுக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சாமி கும்பிடுங்க, சிவபெருமானை கும்பிடுங்க, எதிர்மறை தாக்கமெல்லாம் போயிடும், பாவ கணக்கெல்லாம் கழிக்கப்பட்டு புண்ணிய கணக்கு சேரும்னு சொன்னேன். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, நானும் தான் செஞ்சேன். அன்றைக்கி ப்ராய் பண்ணேன், சிவபெருமானை கும்பிட்டேன். அதை பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க, நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன காரியங்களை தான் பெரிய பெரிய வெற்றியை கொடுக்கும். சோம்பேறித்தனம் பண்ணாமல் செய்யணும், அவ்வளோதான். சோம்பேறித்தனம் பண்ணாமல் செய்யணும். பெருசாக ஒன்றும் நம்ம திருப்பதிக்கு போய் தான் சிலர் சொல்லுவாங்க, லட்சுமி மகாலட்சுமி கும்பிடணும்னா திருப்பதிக்கு போகணும், அலமேலு மங்கையை கும்பிடணும். அங்கே போய் கூட்டத்துக்குள்ளே போய் நின்று ஏதாச்சு அங்கே ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம எதுக்கு போனோமோ அந்த நோக்கமே இருக்காது. சாமி கும்பிட்றதே மறந்துடுவோம், கூட்டத்தை தான் பார்த்துட்ருப்போம். எதுக்கு யார் இருக்கா, பக்கத்தில் யார் இருக்கா, எப்போ ட்ரெயின் கிடைக்கும், இல்லைன்னா சாப்பாடுக்கு எப்படி கிடைக்கும், அப்படி தான் நினைப்போம் இல்லையா. தன்னை மறந்து சாமி கும்பிட முடியாது. வீட்டில் இருந்தால் அருமையாக கும்பிடலாம். அரை மணி நேரத்தில் 10 நிமிஷம் தன்னை மறந்து சுலோகம் சொல்லி அப்படியே தெய்வத்தை நீங்கள் வீட்டுக்கே வரவழைச்சிடலாம். அந்த மகாலட்சுமி தாய் உங்கள் வீட்டை தேடி வந்துடுவா, அந்த அஷ்டலட்சுமி உங்கள் வீடு தேடி வந்துடுவா. சரியா? சீதேவி வீட்டுக்கு வந்துடுவா. அதனால் வீட்டிலேயே கும்பிடுங்க, சின்ன சின்ன பொருளை வச்சு செஞ்சு கும்பிடுங்க. நான் சொன்ன அந்த இது கைங்கரியத்தை பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.